ஹலோ நண்பர்கள், thalapathy vijay சொல்லியிருப்பார், நான் தளபதி அறுபத்தி ஒம்பது அப்படிங்கிற ஒரு படம் மட்டும்தான் இனிமேல் நடிக்க போகிறேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முழு நேர அரசியலில் இறங்க போகிறேன், இனிமேல் சினிமா நடிக்க மாட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் அஃபீஷியலாக சொல்லியிருப்பார், எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதை வச்சு எல்லாரும் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து leo two, kaithi two, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Vikram two, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அட்லி வந்து ஷாருக்கானே விஜய் வச்சு ஒரு கதை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்க சொன்னாங்க. ஸோ இந்த படத்துலலாம் விஜய் நடிக்க மாட்டாரா அப்படிங்கிற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா எழுந்துருச்சு. ஸோ அதுக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோகேஷ் கனகராஜ் வந்து பார்த்தீங்கன்னா லியோ படம் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணார். அப்படி ஷூட் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த leo two அதுக்கப்புறம் Vikram டூல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கேமியோ ரோல் தான் பண்ண போறாரு. அதே மாதிரி லியோ படத்துல இருந்தே ஃபுல் ரோல்லாம் விஜய்க்கு வந்து வராதான். அண்ட் அந்த கேமியோ ரோலுக்கான ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா லியோ படத்தை ஷூட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த leo two, Vikram two, அந்த kaithi two பட தேவையான ஷூட்ல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் முடிச்சிட்டாராம். அண்ட் அதை வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரட்டாகவே வச்சிருக்காரு. இப்போ அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே வந்துருச்சு. ஸோ இதுல இருந்து கண்டிப்பாக தெரியுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா leo two, Vikram two, Kaithi two படத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் நடிக்க போகிறது உறுதியாயிடுச்சு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட்லி ஐய போகிற ஷாருக்கானும் விஜய் வச்சு ஒரு கதை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பேன்னு சொல்லியிருப்பாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்னக்கே எழுந்துருச்சு. ஆனால் அதுக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடைக்கல, இனிமேல் கிடைக்கலாம், அதுக்கு வந்து நம்ம காத்திருப்போம். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த leo two, Vikram two, Kaithi two இந்த மூணு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் நடிக்க போகிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு படத்துலையுமே கேமியோ ரோல் தான் விஜய். அது வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க, கேமியோ ரோல் தான் பண்ண போகிறாங்க, முழு முழுசாக வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கல. அந்த கைதி டூல வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருவார். kaithi two, Vikram two வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி தான் ரொம்ப வருவார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாள் நைட்டு நடக்க போகிற சீன்ஸ் மட்டும் தான் காமிச்சிருப்பாங்க. அவர் சொல்லியிருப்பார் பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு தெரியாது. ஸோ அதனால அந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இந்த kaithi two, Vikram டூல காமிக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கேமராவில் தான் பண்ண போறாரு. அண்ட் அவர் நடிக்கிறது பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் படமே நடிக்காத அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா I think இன்னும் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரும். ஸோ அப்படி படமே நடிக்காத அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் படம் வரும்போது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் விஜய் கண்டே ஏறும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தளபதி அறுபது படத்துக்கு அப்புறம் அடுத்து வரப்போற படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு one or two A one or two three years கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு இருக்கும். அந்த leo two, Kaithi two, Vikram two அந்த படத்தில் விஜய் நடிக்கிறது. ஸோ அவ்வளோதான் அப்டேட்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ இது மாதிரி சினிமா அப்டேட்ஸ் எல்லாமே பார்க்க நம்ம சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டு சொல்லுங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போட போகிற முக்கியமான கண்டென்ட்லாம் உங்கள் மொபைலுக்கு ஒன்றே நோட்டீஸ் வரும். ஸோ thanks for வாட்சிங். நான் நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு சந்திக்கிறேன். Bye bye, see you.